கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தர் நம்மோடு இருப்பதினால் நாம் விசேஷமானவர்கள். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 15-16. மோசே அழகான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறாங்க. இந்த ஜெபத்தை நம்மளும் ஒவ்வொரு நாளும் கை கொள்ளணும். என்னன்னு பார்ப்போமா? அதாவது, கர்த்தாவே, உம்முடைய சமூகம் எங்கள் கூட வராமல் போச்சுன்னா எங்களை இந்த இடத்துல இருந்து எங்கேயும் கொண்டு போகாதீங்க. எனக்கும் உம்முடைய ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்பது எப்படி தெரியும்? நீங்கள் எங்கள் கூட வந்தாதானே தெரியும். பூமியின் மேல் உள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களை விசேஷித்தவர்கள் என்று விளங்கும்னு சொல்கிறாங்க. இந்த அறிவும் ஞானமும் நம்மளுக்கு வேணும். அதாவது, கர்த்தர் போக விரும்பாத இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. கர்த்தர் நம்ம கூட எங்கே வரணுன்ட்டு ஆசைப்படுறாரோ அங்கே மட்டும்தான் நம்ம போகணும். அப்போது அழகாக சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் கூட வரலன்னு எங்களை இங்கேருந்து கொண்டு போகாதீங்கன்ட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு நாள் காலையிலையும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே, நீங்கள் போக விரும்பாத எந்த இடத்துக்கும் நாங்கள் போகக்கூடாது, நீங்கள் எங்கள் கூட வந்தால் மட்டும் எங்களை கூட்டிகிட்டு போங்க உமக்கு சித்தமான இடத்துக்கு அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது, அவர் நம்ம கூட இருப்பதுனால தான் நம்ம விசேஷமானவர்கள். வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நம்ம கூட இருக்காங்க. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லையா? அதனால கர்த்தரை எந்த இடத்துக்கும் கூட்டிகிட்டு போங்க. அவர் விரும்பாத இடத்துக்கு நீங்கள் போகாதீங்க. அவர் நம்ம கூட இருக்கிறதுனால தான் நம்ம விசேஷமானவர்கள். இதுவே இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும்.